திருகோணமலை-பள்ளிக்குடியிருப்பு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று புதன்கிழமை எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வில் அதிகளவான பக்த அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆலயமானது புனர்தானம் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஐந்து வருடங்களுக்கு பின்னர் கும்பாபிஷேகமானது நாளை வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு இடம்பெறவுள்ளது. இவ்வாலய கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிதாக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நிகழ்வினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கிறார்கள். அதேபோன்று அந்த முகூர்த்தத்தையும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என
சண்டேஸ்வர பெருமாளுக்கும் உங்களுடைய இந்த
நிகழ்வினை பத்தக்குட்டி கணேசமூர்த்தியின் மகன் அந்த அழகால் வழங்கப்படுகின்ற இந்த நோர்மி அரங்கு இருந்தாலும் அன்பர்களே மன்னித்துக் கொள்ளுங்கள். பல அன்பர்கள் போத்தல் கணக்கிலும் இந்த நிலையை பெற்றுக்கொண்டு எங்களுமாக
நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய எனவே அவருக்கு எந்த விதமான இடையூறுகளும் நாங்கள் ஏற்படாமல் பாதுகாக்க
அது கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அதனை
பிள்ளையார் அவர்களுக்கும் ஆறாவதாக
இங்கே பத்தக்குட்டி கணேசமூர்த்தியின் மகன் தணிகாசலம் அவர்கள் அழைக்கிறோம். இந்த அன்னதான நிகழ்வு நிறைவு பெற்று
சென்று பிரதான வாசல் வழியாக நீங்கள் வெளியேற வேண்டும். புதிதாக இந்த எண்ணெய் சாப்பிட
நடாத்திக் கொண்டிருக்கின்றார். எனவே அவருடைய
இந்து கல்லூரி அதிபர் அவர்களுக்கு.
இல்ல.